வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா Bigg Boss Bigg Boss eight தமிழோட ஒரு அப்டேட் ஒன்று. பல பேருக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கும், உண்மையாக இருக்குமா, ஏன் அப்போ அவ்வளவு மாற்றங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன விடயம் அப்படி என்பதை நம்ம சொல்லிக்குள்ள உங்களுக்கு புரியும். So Bigg Boss eight Tamil ஆரம்பம் அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது வந்து மணி மாஸ்டர் அவர்கள் அவங்களுடைய ரசிகர்கள் பண்ணி கொண்டிருக்கின்ற சம்பவங்கள். ஸோ கண்டிப்பாக மணி அவர்களை என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட Bigg Boss எல்லாம் மொழி தெரியாட்டியும், கன்னடா மொழி தெரியாட்டியும் நம்ம வந்து பிக் பாஸில் இருக்கிற ஆர்வம் வெறி காரணமாக பார்ப்போம். அந்த அளவுக்கு பிக் பாஸ்னா எனக்கு பிடிக்கும், எல்லா அப்டேட்டும் தெரியும். அங்கே சில நண்பர்கள் எல்லாமே நமக்கு பழக்கம், உள்ளுக்குள்ள ஒர்க் பண்ணுறவங்க. அந்த அளவு பிக் பாஸ்னா நமக்கு ஆர்வம். ஆனால் இது வரைக்கும் நான் கடந்த ஒரு ஆறு ஏழு வருடமாக இந்த பிக் பாஸில் பார்த்த பார்க்காத ஒரு நபர் தான் மணி. மணியை போல இது வரைக்கும் மணி அவர்களை போல ஒரு Bigg Boss ஷோக்குள்ளே போய் வெளிநாடுகளில் சீஃப் கெஸ்டாக வாங்க அப்படின்னு ஒரு நாடு இல்லை, ரெண்டு நாடு இல்லை, மூணு நாடு, மூணுமே பெரிய நாடுகள். ஸோ அப்போ அப்படிப்பட்ட நாடுகள் நீங்கள் வாங்க அப்படின்னு அழைத்தது அப்படின்னா அது மணி அவர்கள் தான், ஆண்களில். சரிங்களா? எந்த வின்னருக்கும் எந்த ரன்னருக்கும் இப்படியான மரியாதைகள் வரவேற்புகள் கிடைக்கல. அந்த விதத்தில் அவர் வந்து ஒரு தனி, என்ன சொல்லுங்க, ஒரு நட்சத்திரம். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவரை பார்ப்பதற்கு ரசிகர்கள் பண்ண விடயங்கள், ஸோ அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது ரவீனா அவர்கள். ஸோ எப்படி இப்படி இருக்காங்க அப்படின்னே தெரியல. ஸோ அவங்களுடைய புதிய அப்டேட் ஒன்று, அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது ஜனனி அவர்கள். படங்களில் தான் இப்படியான விடயங்களை எப்படி மணி அவர்கள் வந்து பிக் பாஸில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வெளிநாடுகளில் சீஃப் கெஸ்டாக போகிறாரோ, ஜனனி அவர்கள் அவங்களோட வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாமே நம்ம படங்களில், முக்கியமாக தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படங்களில் பார்த்துருப்போம், அவருடைய ரியல் லைஃப்பில் பார்த்துருப்போம். பட் அதுக்கப்புறம் என்னுடைய ஜென்ரேஷனில் ஒரு பொண்ணு வாழ்க்கையில் அது அந்த ஒரு ஹீரோயினிசமாக நடப்பது அப்படின்னா ஜனனிக்கு தான். அது என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து Bigg Boss eight Tamil. So நாளை வந்து பார்த்தீங்கன்னா நாளை வந்து பார்த்தீங்கன்னா grand finale Bigg Boss six Malayalam அதோட கிராண்ட் ஃபினாலே வந்து பத்து மணிக்கு ஷூட் வந்து எடுக்க இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போது நமக்கு வருகின்ற அப்டேட்டின் படி என்னன்னா, Bigg Boss எயிட் தமிழோட கமல்ஹாசன் அவர்களுடைய ப்ரோமோ அடுத்த வீக்கு இல்லாட்டா அதுக்கு அடுத்த வீக்கு எடுக்க இருக்கிறார்கள் அப்படின்றது தான். சரிங்களா? அது இது எனக்கு வந்து அப்டேட். ஸோ நிறைய விடயங்கள் கேட்டிருக்கேன். ஸோ அது வர வர நம்ம சொல்கிறோம். அப்போ சில நண்பர்களோட நம்ம பேசக்குள்ள அவங்க சொன்னது என்னென்னா, ப்ரோ அது எப்படி அப்படின்ற மாதிரி, அப்போ ஷோ வந்து ஏர்லியாக ஆரம்பிக்க போகிறார்களா அப்படின்ற மாதிரி. பட் நான் வந்து எப்பயுமே கொடுக்குற அப்டேட் ஒருக்கா என்னோட சைட்லேருந்து வர்றது ஸ்ட்ராங் தான். நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், Bigg Boss எயிட் தமிழ் வந்து அக்டோபர் மாதம் ஆறு, பதிமூணு அல்லது இருபது, ஃபஸ்ட்டு வீக்கு, செகண்ட் வீக்கு அல்லது தேர்ட் வீக்கு, ஆறாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபதாம் தேதியில தான் அப்படின்னு. அப்போ ஏன் வந்து இப்போ ப்ரொமோ, அதாவது ஜூன் மாதம் அடுத்த வீக்கு, அடுத்த வீக் அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்று வெள்ளி, சனி, ஞாயிறு, மோஸ்ட்லி ஜூன் இருபத்தி ரெண்டு இல்லை அப்படின்னா ஜூன் இருபத்தொம்பது. ஸோ ஏன் வந்து அப்போ அப்படி எடுக்கிறாங்க ஏர்லியா அப்படின்னா ஷோ வந்து ஏர்லியா ஆரம்பிக்கணும் தானே அப்படின்னு. ஆக்சுவலாக பொதுவாக போன Bigg Boss சீசன் செவனுக்கும் வந்து இப்படி தான் எடுத்தார்கள். ஜூன் மாதம் இல்லைன்னா ஜூன் எண்டிங்கில் வந்து இந்த ப்ரொமோ கமல்ஹாசன் அவர்களுடைய Bigg Boss செவன் நம்மளோட ப்ரொமோ எடுக்கப்பட்டது. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் ப்ரொமோவில் தாடி இல்லாமல் இருப்பாங்க. அப்புறம் கிராண்ட் லான்ச்சை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தாடி நல்லா வளர்ந்துருக்கும், சரிங்களா? அது அவர் கமல்ஹாசன் அவருடைய கால் ஷீட் வந்து கிடைக்கணும் என்பதற்காக எடுத்து வைத்திருப்பார்களா இல்லை என்ன காரணம் என்று தெரியாது. பட் ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட சைடில் இருந்து அக்டோபர் மாதம் ஆறு, பதிமூணு அல்லது இருபது தான் Bigg Boss இப்போ வரைக்கும், சரிங்களா? ப்ரொமோன்றது எனக்கு தெரிஞ்சு தமிழ்லையும் சரி வேறு சில லாங்குவேஜ்லையும் சரி ஒன்றரை ஒன்றரை மாதம் ரெண்டரை மாதத்துக்கு முதலே வந்து எடுத்து வச்சிருப்பார்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் வந்து ரெண்டாவது வீக் போகுது. அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக் ஆரம்பிக்கிற பட்சத்தில் இன்னும் ஒரு மூணு மூன்றரை மாதம் தான் இருக்கு, சரிங்களா? ஸோ இதெல்லாம் பெரிய மேட்டரே இல்லை. ஸோ Bigg Boss எயிட் தமிழோட கமல்ஹாசன் அவருடைய ப்ரோமோ அடுத்த வீக் அல்லது அதுக்கடுத்த வீக் வந்து எடுக்க இருக்கின்றார்கள் அப்படி என்பது ரீசெண்டாக கிடைக்கப்பட்ட அப்டேட். அதை பற்றி மேல் பல தகவல்கள் எனக்கு கிடைக்க கிடைக்க நம்ம அப்டேட் பண்ணி கொண்டிருப்போம், காத்துருங்க. ஓகே, மணி அவர்கள் Bigg Boss சீசன் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் சொல்கிறேன், பிரதீப்புக்கு நடந்தது அநியாயம், அவர் தான் டைட்டில் வின்னர். ஸோ அந்த இருபத்தி மூணு பேர்லேருந்து அவர் எடுத்துருவோம். ஏன்னா அவர் நூறு நாள் இருந்திருந்தாருன்னா கதை வேற, சரிங்களா? ஒரு தகுதியான நபர் வின்னராக வந்திருப்பார், அந்த டைட்டிலுக்கும் பெருமை கிடைச்சிருக்கும், சரிங்களா? ஸோ ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் பிரதீப் அவர்கள் வின்னர், மணி அவர்கள் ரன்னர். அதுக்கப்புறம் தினேஷ் அவர்களை நான் மூணாவது இடத்துல நான் கொடுப்பேன் இது, சரிங்களா? ஓகே, ஸோ அப்படி இருக்கக்குள்ள மணி அவர்கள் இந்த இருபத்தி ரெண்டு பேரில் மீதி பிரதீப்பை விட்டு மீதி இருபத்தி ரெண்டு பேரில் மணி மட்டும்தான் ஜொலித்து கொண்டிருக்காரு. அதற்கு காரணம் எண்ணம் போல வாழ்க்கை. அவர் சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம ஓகே நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்போம், அந்த ஆங்கரு பகை அதெல்லாம் மனசுல வச்சுக்க வேணாம் அப்படின்னு நூறு வீதம் உண்மை. வாழ்க்கையில ஜெயித்தவர்கள் தலைவராக இருக்கட்டும், தளபதியாக இருக்கட்டும், தலையாக இருக்கட்டும், இந்த பொறாமப்படுறதோ இல்லை அந்த கோபத்தையோ மனசுல வச்சிருக்க மாட்டாங்க உச்சத்தில் இருப்பவர்கள். ஸோ மணி அவர்களும் அந்த வழியில தான் போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவரை நேசிக்கின்ற ரசிகர்கள் அவருடைய குணத்துக்கு தான், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவருடைய குணத்துக்கு தான் அவ்வளோ பெரிய சப்போர்ட், நல்ல எண்ணம். இப்போ ரீ இப்போ அடுத்த மாதம் வந்து மெல்போர்னில் நடக்க இருக்கிற விழாக்கு அவர் வந்து சீஃப் கெஸ்டாக போகிறாரு. அப்போ அவரை பார்ப்பதற்கு நியூசிலாந்தில் இருக்கிற இலங்கை இலங்கையை சேர்ந்த பேர் ஓகே பேர் வேணாம். ஸோ அவங்க வந்து இலங்கையில் இருக்க சகோதரர்களோட பேசியிருந்தேன். அப்போ அவங்க வந்து வெக்கேஷன் மாதிரி போக இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து அக்டோபருக்கு அப்புறம் தான் போக இருந்தாங்க. பட் இப்போ இங்கே இவர் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வர்றபடியாக அந்த டேட்டை ஃப்ளைட் டேட்டை வந்து மாற்றிருக்காரு. இன்றைக்கி என்னோட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அப்புறம் ஷுவராக மணி அவர்கள் வருவாங்க தானே. நான் சொன்னேன் ஆமாம் டீட்டெயில் போட்டிருக்காங்க, ஜூன் மாதம் மூணாவது வீக் அப்படின்னு நடக்க இருக்கு அப்படின்னு. அப்போ அவர் சொன்னது என்னென்னா, சாரி ஜூலை மாதம் அடுத்த மாதம் நடக்க இருக்கு அப்படின்னு. அப்போ அவர் வந்து ஜூலை பத்துல இருந்து ஜூலை இருபத்தி எட்டு வரைக்கும் அங்கே வந்து நாங்கள் ஃபேமிலியாக டிக்கெட் ஆஸ்திரேலியாவுக்கு டிக்கெட் பண்ணி போட்டு சிட்னி, மெல்போர்ன், விக்டோ விக்டோரியாவா ஏதோ ஒரு இடம், ஸோ அதுகளில் வந்து ட்ராவல் பண்ண இருக்கோம் அப்படின்ற மாதிரி மணி அவர்களுக்காக நம்ம திட்டம் மாற்றப்பட்டது அப்படின்னு குடும்பத்தில் ஏழு பேர் அப்படின்னாங்க. சரிங்களா? வேற மாதிரி மக்களே, என்ன நல்லா இருந்தா இப்படி நம்மளை ரசிப்பார்கள் அப்படி என்பதற்கு மணி அவர்கள் உதாரணம். வேற மாதிரி ஃபார் the first time வந்து வெளிநாட்டில் நம்ம ஒரு பிக் பாஸுக்குள்ள போன ஒரு ஒரு நபர் ஒரு ஷோக்கு வர்றாங்க அப்படின்னதுக்காக அந்த அவங்களுடைய வெக்கேஷன் பிளானையே வந்து மாற்றினது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு அப்டேட்டாக கொடுக்குறேன். ஸோ ஓகே, அடுத்தது ரவீனா அவர்கள். ரவீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் வியந்து பார்ப்பது என்ன அப்படின்னா, அவங்க இன்னும் இருபத்தொரு வயசு ஆகல, she still teenager, அந்த இதுக்குள்ளான் இருக்காங்க. பதினாறுலேருந்து இருபத்தொரு வயது டீனேஜ் வயசு அப்படின்வாங்க. ஆனால் அவங்க பல பேருக்கு பல பெண்களுக்கு முன்னுதாரணம் அப்படின்னுக்குள்ள அவங்களோட ஏஜில் இருப்பவங்களோட அந்த சிந்தனை, அந்த ஒரு ஆசைகள் அதெல்லாமே வேற மாதிரி இருக்கும். பட் ரவீனா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒர்க்கில் குறியா இருக்காங்க, அவங்களோட ப்ரொஃபஷனலிசம் வேற மாதிரி. அதே நேரத்தில் பல பேர் பத்தொன்பது கோடியில் அது அது எனக்கு தெரியல அது உண்மையா என்னமா அப்படின்னு அப்படி இன்னொருத்தருடைய பேரை சொல்லி வின் பண்ணாலும் அவங்களோட ரசிகர்களை மதிக்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த பொண்ணு ரசிகர்களுக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட், ரெஸ்பான்ஸ் அதெல்லாம் எனதர் லெவல். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸுக்குள்ளே வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து ஜோடி ஆயுரடி, அதுக்கப்புறம் ரெண்டு ஆல்பம், நடுவில் வந்து கதைகள் வந்து கேட்டாங்க, சில ஷார்ட் ஃபிலிமும் வந்து பண்ணியிருந்தாங்க. அது என்னாச்சு அப்படின்றது எனக்கு தெரியலை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, வேற மாதிரி ஆஃபீஸ் சீசன் டூவில் வந்து அவங்க வந்து ஒன் ஆஃப் the ஹீரோயினாக ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான். ஸோ கண்டிப்பாக இது நான் அவங்க கிட்ட கற்றுக்கிட்ட பாடம். அதாவது அந்த பொறுப்பு இருக்குது பாருங்க, ரவீனா அவர்கள்லாம் அவங்களோட குடும்பத்தை பார்க்குறாங்க. ஸோ அப்போ அந்த அந்த ஒரு இருபது வயசுலேயே இப்படி ஒரு ஆஹ், சிந்தனையுடைய ஒரு நபரை, தெளிவான ஒரு நபரை நான் பார்க்கல. ரவீனா ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் வாழ்த்துக்கள். உங்களுடைய புதிய பயணம், புதிய ப்ராஜெக்ட் வந்து மாபெரும் வெற்றி பெற கூடிய சீக்கிரம் படங்களையும் பார்க்க ஆசை, வாழ்த்துக்கள். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெற்றி மகள் ஜென்னி மேம் அவர்கள். ஸோ ஒரு சின்ன விடயம் ஒன்று, அவங்க ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து ஒரு ஃபோனை வச்சு தான் அவங்களுடைய அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே ஆசை ஹீரோயின் ஆகணும், த்ரிஷா மாதிரி வரணும் அப்படின்னு. அப்போ ஒரு ஃபோனு, அதுவும் நல்ல ஃபோன் வாங்கிடலாம் அது. ஆஹ் அப்போ வந்து அவங்க ஒரு அப்போ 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 அந்த ஃபோனில் தான் அப்போ ரைட் ஸோ அந்த ஃபோனில் தான் அவங்க வந்து ரீலெல்லாம் எடுக்க எடுத்தாங்க அப்படின்னு. இப்போ என்னடான்னா அந்த ஃபோனோட லேட்டஸ்ட் வெர்ஷன் அந்த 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 ஃபோனோட இதுலேயே வர்றதுல ஹை குவாலிட்டியான ஒரு இது ஒன்று. அதுக்கு இவங்க தான் அந்த ஃபோனை இப்போ ப்ரொமோட் பண்ணுறாங்க. அந்த கம்பெனியை அவங்க கிட்ட மேம் நீங்கள் வந்து இதை ப்ரொமோட் பண்ணுங்கன்னு சொல்லி விளம்பரம் எடுத்து போடுறாங்க. ஒரு டைமில் அந்த ஃபோனை கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு நபர் இப்போ அந்த கம்பெனியை இவங்களை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுதில்ல, இதுதான் வளர்ச்சி. இவ்வளத்துக்கும் அந்த ஃபோனை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு விளம்பரம் பண்ண நபர்களில் சினிமாவில் பத்து பதினஞ்சு வருஷம் இருந்த நபர்கள் பண்ணியிருக்காங்க. ஈவன் ஜனனி மேம் அவர்கள் தமிழ் சினிமாக்குள்ளே போய் இன்னும் ஒன்றரை வருஷம் கூட ஆகலை. ஆஹ் இன்னும் அவங்க ஹீரோயினாக நடித்த படம் வெளியிலையும் வரலை. ஆனால் அதுக்குள்ளே இவ்வளவு தூரம் பெருமைகளும் வாய்ப்புகளும் போய் சேருது பாருங்க. மணி அவர்களை போல தான், என்ன நல்லா இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஜனனி மேம் அவர்களுடைய இந்த நல்ல எண்ணத்துக்கு தான் எங்கேயோ கடவுள் அவங்கள வச்சிருக்காங்க. சரிங்களா? இது தலைவி ஜனனி மேம் பற்றி அப்டேட். ஸோ ஓகே மக்களை, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.